வணக்கம். எனக்கு AbiTv Live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் பாரதி ஹோமியோபதி கிளினிக் மற்றும் எஸ்டிபிஐ கட்சி இணைந்து பொதுமக்களின் நலனுக்காக இலவச மருத்துவ முகாமை நடத்தினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். எஸ்டிபிஐ கட்சி மேலப்பாளையம் வடக்கு பகுதி மற்றும் பாரதி ஹோமியோபதி கிளினிக் இணைந்து பொதுமக்களின் நலனுக்காக இலவச பொதுநல மருத்துவ முகாம் அண்ணா வீதி வாய்க்கால் பாலம் அருகில் நூருல் ஆஃப்ரீன் தர்கா வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மேலப்பாளையம் வடக்கு பகுதியை தலைவர் ஹக்கீம் மூசா காஜா தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் சலிம்தீன் வரவேற்புரையாற்றினார். முகாமினை எஸ்டிபிஐ கட்சியின் நெல்லை மாவட்ட தலைவர் சாகுல் உஸ்மானி மற்றும் பொதுச் செயலாளர் கனி ஆகியோர் துவக்கி வைத்தனர். முகாமில் மருத்துவர் லட்சுமி பாரதி பொதுமக்களுக்கு தோல் நோய், சுவாச கோளாறுகள், சிறுநீரக கல் தொற்று, காய்ச்சல், அலர்ஜி, தலைவலி, கைகால் முதுகு இடுப்பு வலி போன்ற பொதுநல மருத்துவம் மற்றும் மகளிருக்கான சிறப்பு ஆலோசனையும் இலவசமாக வழங்கினார். மேலும் இலவசமாக ஹோமியோ மருந்துகளையும் வழங்கினார். இந்த மருத்துவ முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அணி மாவட்ட தலைவர் பக்கீம் முகமது லெப்பை, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மின்னத்துல்லா, சமூக ஊடக அணி மாவட்ட தலைவர் யூசுப் பாஷா, வார்டு நிர்வாகிகள் முகமது அகமது இஸ்மாயில், சாகுல் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையத்தினுடைய வடக்கு பகுதியின் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக இன்றைய தினம் மேலப்பாளையத்தினுடைய பிரதான பகுதியான அண்ணா வீதியில் டாக்டர் லட்சுமி பாரதியினுடைய மருத்துவ ஹோமியோபதி கிளினிக்கும் எஸ்டிபிஐ கட்சியும் இணைந்து நடத்தக்கூடிய மகத்தான மருத்துவ முகாம் ஒன்று இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது போன்ற மருத்துவ மற்றும் சமூக மக்களுக்கான சேவைகளை தொடர்ந்து எஸ்டிபிஐ கட்சி கடந்த பதினாறு ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக இன்றைய தினம் இன்றைக்கு எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக மருத்துவ முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பலதரப்பட்ட மக்கள் இங்கே வருகை தந்து தங்களுக்கான மருத்துவ ஆலோசனைகளை இங்கே வருகை தந்துள்ள டாக்டர்களிடம் கேட்டு அதன் மூலம் இங்கே மருத்துவம் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை.
வணக்கம், நான் டாக்டர் லக்ஷ்மி பாரதி, பாரதி ஹோமியோபதி கிளினிக், திருநெல்வேலி மேலப்பாளையம். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இலவச மருத்துவ முகாம் நடத்திட்டு இருக்கோம். எஸ்டிபிஐ கட்சி அவங்களோட இணைந்து பாரதி ஹோமியோபதி கிளினிக் ரெண்டு பேர் சேர்ந்து முகாம் நடத்துறோம். எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வாக்கியாபாளையம் பக்கத்துல மேலப்பாளையத்துல பண்ணிட்டு இருக்கோம். இந்த கேம்போட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா இலவசமா நம்ம வந்து கன்சல்டேஷனும் கொடுத்து இலவசமா நம்ம வந்து மெடிசனும் கொடுத்துட்டு இருக்கோம். ட்ரீட்மெண்ட்ல மெயினா ஃபோக்கஸ் பண்றது பெண்களுக்கான சிறப்பு சிகிச்சை தான் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது குழந்தை இல்ல இன்மையா இருக்கட்டும், இல்லாட்டி மாதவிடாயில பிரச்சனை வர வர்றது, அப்புறம் ஜென்ரலா சுகர், ப்ரெஷர், இந்த மாதிரி எல்லா அனைத்து நோய்களுக்கும் இங்க நாங்க வந்து மருந்து இலவசமா கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
இங்க வந்து ஒரு ஒரு வாரத்துக்கான மருந்துகள் எல்லாமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலும் உங்க ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டா கிளினிக் வந்து டேரெக்டாக வந்து பார்த்து அதுக்கான சிகிச்சைக்கான ஏற்பாடுகள் எல்லாமே எங்க கிளினிக்ல இருக்கு. ஆஹ் எல்லாரும் பயன்பெற்றுக்கோங்க. ஃப்ரீயா இங்க ஃப்ரீயா தான் கேம்ப் நடத்துறோம். ஃப்ரீயா மெடிசனும் கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப நன்றி.